யார் என்றும் நிலைத்திருப்பர்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் என்றும் அல்லது என்றென்றும் நிலைத்திருப்பர் அப்படின்னு பார்த்தா, கடவுளுடைய வார்த்தை யாருக்குள் நிலைத்திருக்கிறதோ அவர்கள் தான் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். உலகத்தின் மீது யார் அன்பு செலுத்தவில்லையோ அவர்கள் தான் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். தந்தையின் மீது முழுமையான அன்பு யார் செலுத்துகிறார்களோ அவர்கள் தான் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். தீய நாட்டங்களுக்கு இடம் கொடாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஆடையாக யார் அணிந்திருக்கிறார்களோ அவர்கள் தான் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். திருமுழுக்கில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியின்படி விட்டுவிட வேண்டியவற்றை விட்டுவிட்டு விசுவசிக்க வேண்டியவற்றை விசுவசித்து நிறை வாழ்வை நோக்கி நிறை உணவு நோக்கி தூய ஆவினால் யாரெல்லாம் வழிநடத்தப்படுகிறார்களோ அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தையும் பரலோகத்தின் நிச்சயத்தையும் பெற்றுக்கொண்டு யாரெல்லாம் கடவுளுக்கு பிரமாணிக்கமாய் வாழ்கிறார்களோ, பிரியமாய் வாழ்கிறார்களோ அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஆண்டவருடைய திட்டத்தையும் தீர்மானத்தையும் திருவுளத்தையும் உய்த்து உணர்ந்து அதன்படி தங்கள் வாழ்க்கையை யார் அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் என்றென்றும் நிலைத்திருப்பார்கள். நாமும் அப்படியே நிலைத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.